Welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட நேஷ்னல் காம்படிஷன் தான், சிலம்பம் காம்படிஷன் தான். இது வந்து நேஷ்னல் மீட் வந்து கோயம்புத்தூரில் நடந்துச்சு. கோயம்புத்தூரில் வந்துட்டு அவுட்டரில் நடந்துச்சு. அது ஏதோ ஒரு மண்டபத்தில் நடந்துச்சு. அது பேர் கூட சரியாக ஞாபகம் இல்லை. போன வாரம் நடந்துச்சு. ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு 10:30க்கு பஸ் ஏறினோம். பஸ் ஏறிட்டு பசங்கள்லாம் ஒரே ஆட்டம். எனக்கா சரியான தலைவலி, எப்படா நிறுத்துவாங்க, எப்படா தூங்குவோம் அப்படின்னு தான். ஆனால் தூக்கம் வராது, பட் கண்ணை முடியாது படுத்துருப்போம் அப்படின்னு தான் தோணுச்சு. நைட்டு செம்ம ஆட்டம். ஏன்னா வந்து மறுநாள் match இருக்குது, எப்படியும் கண்டிப்பாக டயர்டாயிருங்க பிள்ளைங்க. ஒரு 11, ஒரு 12:30 வரைக்கும் ஓவர் ஆட்டம். அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு அங்கேயே வந்து மண்டபத்துலேயே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இதுதான் காஸ்டியூம் கொடுத்துருந்தாங்க. அதாவது மேலே இருக்க டிஷர்ட் வந்து நம்ம கிளாஸோட டிஷர்ட்டு, கீழே இருக்க அந்த வேஷ்டி மாதிரி கட்டியிருக்கிறது வந்து அவங்க கொடுத்தது, துண்டு அவங்க கொடுத்தது. ஸோ இதுதான் எல்லாத்துக்குமே காஸ்டியூம். பிள்ளைங்க நாங்கள் போயிருந்த பிள்ளைங்க வந்து மட்டுமே ஃபோட்டோ பார்த்துருக்கேன். இப்போது பாப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஆனால் என்ன, பேரண்ட்ஸை தான் உள்ளார அலோவ் பண்ணவே இல்லை. நல்லா பண்ணியிருந்தா. ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸ் இதுலேயும் சிங்கிள் ஸ்டிக்லேயும் ஃபஸ்ட் ப்ரைஸு, டபுள் ஸ்டிக்லேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா. இவளோட வந்து இவ ஏஜுக்கு உள்ள பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பிள்ளைங்க இருந்தாங்க. ஸோ ஆறு பிள்ளைங்கள இவ வந்து ஃபஸ்ட் ப்ரைஸு. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. கிளாஸ் அதாவது அங்கே காம்படிஷன் முடிஞ்சு ஓவரால் ட்ராஃபி கொடுக்கவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு மேலே நாங்கள் வந்துட்டு அப்புறம் மெயினில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனோம். இந்த மேட்ச்லாம் கண்டக்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் கிடைக்கிற இடமா பார்த்து கண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அன்றைக்கி ஃபுல்லாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி போய் நடந்து போய் சாப்பிட்டு வந்தோம். மத்தியானம் லஞ்சுக்கெலாம் போகவே முடியல. ஏன்னா வந்து அடுத்தடுத்து காம்படிஷன் கூப்பிட்டுட்டே இருந்ததுனால போகவே முடியல. பிள்ளைங்களுக்கு மட்டும் அங்கே சாப்பாடு கொடுத்தாங்க. அதுவும் அந்த ஃபுட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை. மற்றபடி வந்து ஓகே, எல்லாமே கேர் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனால் வந்து சாப்பாடு மட்டுமே கொஞ்சம் டிஃபால்ட் என்னையை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களுக்குலாம் எப்படின்னு தெரியல. பாப்பா ஏதோ ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்ததுனால ஏதோ அன்றைக்கி ஒப்பேத்தியாச்சு. நைட்டு வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் படுத்தவங்க தான். காலையில் இங்கே வந்து ஒரு 3:30 இருக்கும். 3:30க்கு வந்து விட்டாங்க. ஸோ 3:30லேருந்து படுத்தவ தான் எந்திரிக்கவே இல்லை. மறுநாள் நானும் ஆஃபீஸ் போகல, பாப்பாவும் ஸ்கூல் போகல. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் இதுதான். தூங்குறா லைனில் உட்காந்து, இவ்வளோ பிள்ளைங்க வந்திருந்தாங்க, எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க. தூங்குனா லைனில் உட்காந்துருந்து, இப்போ உட்காந்துருக்கும் போதெல்லாம் செம்ம தூக்கம் தூங்குனா. சரி தூங்கட்டும், சுத்தம் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். கடைசியாக ஓவரால் சாம்பியன் வந்து 0.5ல் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொன்னாங்க. ஸோ எல்லா பிள்ளைங்களும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு ட்ராஃபி ஃபஸ்ட்டு வின் பண்ணியிருக்கோம்.
எந்த காம்படிஷன் போனாலுமே நம்ம ட்ராஃபி வின் பண்ணாமல் வந்ததே கிடையாது. ஸோ மாஸ்டரும் நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எந்த பிள்ளையும் ப்ரைஸ் வாங்காமல் அனுப்பவே மாட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் போன எல்லா பிள்ளையும் ப்ரைஸ் வாங்கிடுச்சு. ஸோ மாஸ்டர் தான் ரொம்ப thanks சொல்லணும். பயம் இல்லாமல் அவள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணா. ஏன்னா சின்ன பிள்ளையாக இருந்தாலுமே பயம் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸ் பண்ண தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இது. ஏன்னா இந்த வயசில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபியர் போகணும். அதுக்காண்டி தான் நான் வந்து பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லிட்டு இதோட மூணாவது காம்படிஷன் அனுப்புகிறேன். ரெண்டு இதில் ப்ரைஸ் வாங்கிட்டா, ஒரு இதில் மட்டும் கோட்டை விட்டுட்டா. பரவாயில்ல. இதுதான் ஓவரால் ட்ராஃபி. Thanks for வாட்சிங்.